புரட்சித் தலைவர் MGR எதிர்த்த யாருமே சினிமாவோட இருக்க முடியாது. சின்னவர்னா இந்த சினிமா உலகமே நடுங்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது அந்த காலத்துல இருந்த எல்லா டெக்னீஷியன், நடிகர் நடிகைகள், இயக்குனர்கள், பெரிய ப்ரொடியூசர் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கூட MGR எதிர்த்து மருதகாசி ஒரு பாட்டை ஒரு படத்துல எழுதிடுறாரு. அந்த பாட்டு MGR ரொம்பவே புண்படுத்துகிறது. சரியான சந்தர்ப்பத்துல இத மனசுல வச்சிருந்த MGR மருதகாசி அதிர்ச்சி அடைகிற மாதிரி, அவர் சாகுற வரைக்கும் மறக்க முடியாத மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு பழி வாங்குகிறார். அந்த விஷயம் என்ன? எந்த படத்துல அப்படிப்பட்ட பாடலை எழுதினார் மருதகாசி? MGR அவர்கள் மருதகாசியை பழி தீர்த்த அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத, அந்த விஷயத்தை பத்தி நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்துல நகமும் சதையுமா இருந்தவர்கள் புரட்சி தலைவர் MGR உம் அவரது நண்பர் அண்ணன் ஸ்தானத்துல இருந்தவருமான தேவர் பிலிம்ஸ் சாண்டோ சின்னப்ப தேவர். சின்னப்ப தேவர் முதல் முறையா தேவர் பிலிம்ஸ் அப்படின்னு ஒரு பட கம்பெனியை துவங்கி MGR வச்சு தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிற படத்தை தயாரித்தார். அந்த படமும் பெரிய வெற்றி பெற்றது. ஆனாலும் அதற்கு அப்புறம் இந்த ரெண்டு பேருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு சில வருடங்களாக பிரிஞ்சிருந்தாங்க. அந்த சமயத்துல தேவர் வேறு சில நடிகர்களை வைத்து படங்களை தயாரித்து வந்தார். அதுல ஒன்றுதான் நீலமலை திருடன். இந்த படத்துல ரஞ்சன் கதாநாயகனாக நடித்தார். ஆனாலும் எப்படி MGR படத்துக்கு பாடல்கள் உருவாக்குவோமோ அதே போல இந்த படத்துக்கும் இந்த சுச்சுவேஷனுக்கும் உருவாக்கணும் அப்படின்னு நினைத்திருக்கிறார் சின்னப்ப தேவர். அப்போது தேவர் பிலிம்ஸில் தொடர்ந்து பாடல்கள் எழுதி வந்த கவிஞர் மருதகாசிய இந்த நீலமலை திருடன் படத்திற்கு பாடல் எழுத சொன்னார் தேவர். அதே சமயம் MGR தன்னை மறந்து விட்டதாகவும் தாம் மீது தவறான எண்ணம் கொண்டு விட்டதாகவும் இன்னும் சொல்ல போனா நன்றி மறந்து விட்டதாக இப்படி MGR நம்ம குத்தி காட்டும் விதமா பல விஷயங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த பாட்டு இருக்கணும் அப்படின்னு மருதகாசியிடம் கூறியிருக்கிறார் தேவர். அப்படி உருவான பாடல் தான் சத்தியமே லட்சியமாய் கொல்லடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா அப்படிங்கிற பாடல். அந்த பாடல்ல குள்ளநெறி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவருக்கு தொல்லை தந்து விரட்டிடும், நீ எல்லளவும் பயம் கொண்டு கலங்காதடா, அவற்றை யமன் உலகிற்கு அனுப்பி வைக்க தயங்காதடா அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றன. படத்துல சுச்சுவேஷனுக்கு இந்த பாடல் வரிகள் ஒரு பக்கம் பொருந்தினாலும் இது போன்ற வரிகளை தேவர் மருதகாசியை கொஞ்சம் வற்புறுத்தியே எழுத வைத்தாராம். அதனால வேறு வழி இல்லாமலதான் கட்டாயத்துக்காக இந்த பாடல் வரிகளை எழுதியிருக்கிறார் மருதகாசி. ஆனாலும் MGR இன் மனதை புண்படுத்தும் விதமாக நாம் பாடல் எழுதிவிட்டோமே அப்படிங்கிற வருத்தம் மருதகாசிக்கு தொற்றி கொண்டிருக்கிறது. அதன் பிறகு வந்த நாட்கள்ல சில வருடங்களாக MGR உம் மருதகாசியும் இணைந்து பணியாற்றவே இல்லையா. ஆனால் MGR பிரிந்ததாலோ என்னவோ மருதகாசிக்கு வாய்ப்புகளும் குறைந்தது. பொருளாதார ரீதியாக சரிவையும் சந்தித்தார். ஏற்கனவே அவருக்கு ஒன்பது பிள்ளைகள். அவர்கள் அனைவரையும் வளர்க்க பெரும் பாடுபட்டிருக்கிறார் மருதகாசி.
அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டு அதிமுக அப்படிங்கிற தனி கட்சியை MGR அவர்கள் தொடங்கி இருந்த நேரம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு படங்களை நடித்தார் MGR. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பா நீலகண்டன் இயக்கத்துல உருவான படம் தான் ninaithathai mudippavan. இந்த படத்துல இடம்பெறும் ஒரு சிச்சுவேஷனை கூறி பாடல் எழுத சொன்ன போது கவியரசர் கண்ணதாசன், வாலி உள்ளிட்ட பலர் எழுதினாலும் அந்த பாடல் வரிகள் தனக்கு பிடிக்கல அப்படின்னு திருப்தி இல்லாம இருந்திருக்கிறார் MGR. கடைசியாக கவியரசர் கண்ணதாசனே எம்ஜிஆரிடம், இந்த பாடலை யாரு எழுதுனா சரியா வரும்னு உங்க மனசுக்கு தெரியுமோ அவரை பேசாம காசி அண்ணனையே கூப்பிட்டு எழுத சொல்லுங்க, அதுதான் சரியா வரும் அப்படின்னு மருதகாசியை அழைக்க சொல்லுகிறார். கவியரசரே இப்படி யோசனை சொன்னதும் இதற்கு முன்பு மருதகாசி தேவர் பிலிம்ஸுக்காக தன்னை நோக செய்யும்படி பாடல் எழுதினார் அப்படிங்கிற நினைப்பையெல்லாம் மறந்துட்டு மறுநாள் மருதகாசியை தனது வீட்டுக்கு அழைத்து வர சொல்லி உதவியாளரிடம் சொல்லி அனுப்புறாராம் MGR. அடுத்த நாள் எம்ஜிஆரின் உதவியாளர் மருதகாசி வீட்டிற்கு சென்று சின்னவர் உங்களை வர சொல்றார் அப்படின்னு சொன்னதும் பதறி போகியிருக்கிறார் மருதகாசி. ஏன்னா சில வருடங்களாக எம்ஜிஆருடன் தனக்கு எந்த உறவும் இல்லை அப்படின்னு ஆன பின்பு இப்போது எதுக்கு அழைக்கிறார், நம்ம என்ன தவறு செய்தோம் என்று பயத்தோடு இருந்திருக்கிறார் மருதகாசி. பல வருட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் எம்ஜிஆரின் ராமாவர தோட்டத்திற்கு தயக்கத்தோடு வருகிறார் மருதகாசி. MGR எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் அவரை கைகூப்பி வணங்கி வரவேற்று ஆற தழுவி, எப்படி இருக்கீங்க என்ன தம்பி, நான் தான் ஏதோ பேசாம இருந்துட்டேன், நீங்க இந்த தம்பியை மறந்துடலாமா? சரி விடுங்க, போனதெல்லாம் போகட்டும், பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, பிள்ளைங்க எதிர்காலத்துக்காக ஏதாவது சேமிச்சு வச்சிருக்கீங்களா என உடன் பிறந்த சகோதரர் போல நலம் விசாரித்திருக்கிறார் MGR. உங்களை மாதிரி நல்ல இதயங்களை தவிர வேற எதையும் சேமிக்கல தம்பி என்று மருதகாசி மனம் உடைந்து நா தழுதழுக்க சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு மருதகாசியை டிஃபன் சாப்பிடுவதற்காக டேபிளுக்கு அழைத்து சென்றிருக்கிறார் MGR. மனைவி ஜானகியிடம், அண்ணன் விரும்பி சாப்பிடும் பலகாரத்தை தயார் பண்ண சொன்னேன்ல, அதை முதல்ல வை என்று சொல்ல ஜானகி அம்மையாரும் மருதகாசியின் இலையில் மருதகாசி விரும்பி சாப்பிடும் அந்த பலகாரத்தை வைக்கிறார். அதை பார்த்து ஆடி போய்விட்டாரா மருதகாசி. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நான் எதை விரும்பி சாப்பிடுவேன் அப்படிங்கிறத நினைவில் வைத்து அதை தன்னை சாப்பிட வைத்து அழகு பார்க்கும் எம்ஜிஆரை நிமிர்ந்து பார்த்ததும் மருதகாசியின் கண்களில் கண்ணீர் தானாகவே வந்ததாம். அதன் பிறகு சாப்பாட்டை முடித்து கொண்டு ஹாலில் வந்து அமர்ந்ததும் MGR ninaithathai mudippavan பாடலுக்கான சூழலை விளக்கி சொல்லி இதற்கேற்ற பாடலை எழுதி வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். மறுநாளே மருதகாசி அந்த பாடலை எழுதி கொண்டு ராமாவரம் தோட்டத்திற்கு வருகிறார். அந்த பாடல்தான்,
kannai nambaadhe உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
kannai nambaadhe உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண்முன்னே தோணுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். kannai nambaadhe உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. ஓமுருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். இந்த பாடல்ல சரணத்துல வர்ற பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே அப்படிங்கிற வரிகள் இருந்தன. இந்த பாடல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்து விட்டது. அதே சமயம் மருதகாசியிடம், அண்ணே வந்த வழி மறந்து விட்டு தன் வழியே போகிறவர் போகட்டும் அப்படின்னு எழுதியிருக்கீங்க, அதுல தன் வழியே என்பது தவறு இல்லையே, அவரவர் செல்லும் வழிகளை நாம் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும், அதனால அதுக்கு பதிலா கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்று மாற்றினால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, பாடலில் கூட மற்றவங்களை புண்படுத்தக்கூடாது என்று நினைத்த எம்ஜிஆரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த வரிகளை மாற்றி கொடுத்திருக்கிறார் கவிஞர் மருதகாசி. இந்த பாடல் எழுதி முடித்த மருதகாசிக்கு அவரது குடும்ப சூழலை உணர்ந்து அவருக்கு உதவிகரமாக இருக்கட்டுமே என அப்போதே ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுத்திருக்கிறார் புரட்சித் தலைவர் mgr. அது மட்டுமல்லாமல் கவிஞர் மருதகாசி தனது வீடு செல்வதற்குள் அவர் அடமானம் வைத்திருந்த அவரது வீட்டு பத்திரத்தையும் அவர் கையில் சேர்த்து விட்டிருக்கிறார் புரட்சித் தலைவர் mgr. அந்த பாடலும் சூப்பர் ஹிட் ஆனது அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிந்த வரலாறு. இந்த தகவலை நான் எதிலிருந்து எடுத்தேன் அப்படின்னா ஓல்டு சினிமா எக்ஸ்பிரஸ் நியூஸ் இதிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் இது. இந்த தகவல் எனக்கு ரொம்ப பிடித்தமான தகவலாக இருந்ததுனால இதை நான் பதிவு பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.